அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தயவான வந்தனம். இந்த சபைக்கு வந்தது ரொம்ப மகிழ்ச்சியா நிறைவா இருக்கு. இது ரொம்ப ஒரு வித்தியாசமான சபையா இருக்கு. எல்லாருக்குள்ளேயும் நிறைய சபைகளுக்கெல்லாம் போகும்போது மனசுல ஒரு ஏக்கமா வலியா இருக்கும்.
போடக்கூடாது, புரியுதா?
என்னடா சபையை இப்படி வச்சிருக்காங்களே, இப்படி இருக்கே, நமக்கு பெருமானார் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமானவர், அவரையே இவ்வளோ ரொம்ப பாவமாக காமிக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லாதவர் மாதிரி பெருமானாரை காமிக்கிறாரு. அவர் எவ்வளோ பெரிய பொக்கிஷம், இந்த உலகத்துக்கே உண்மை உரைக்க வந்த வள்ளல் அல்லவா அவரு. அவரை எவ்வளோ பிரம்மாண்டமா நம்ம கொண்டாடணும். அவரோட சிறப்புகள் என்ன, அவரோட இயல்பு என்ன, அவரோட தன்மை என்ன, அவரோட ஆற்றல் என்ன, உண்மை பரம்பொருளா விளங்குற வள்ளல் பெருமானாரை பிடிச்சிக்கிட்டு சன்மார்க்கத்துல இப்படி பெருமானாரை ரொம்ப பரிதாபமா வச்சிருக்காங்களே, பாக்குறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் சன்மார்க்க சபை தானேப்பா, அதுக்கெல்லாம் நாங்கள் அவ்வளோவா போறதில்ல, அது ஏதோ இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிற நிறைய சபைகளுக்கு இடையில ஒரு பிரம்மாண்டமான அருட்சபையை பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஐயா அக்கறை கொடுத்தாரு.
எல்லா சபைகளுக்கும் இடையில ஒரு பிரம்மாண்டமான ஒரு அருட்சபையை பார்த்ததுல மிகப்பெரிய மகிழ்ச்சி. எல்லாரும் ஒற்றுமையா இருந்து, அதுவும் மாணவர்களை எல்லாம் ரொம்ப யாரெல்லாம் நிறைய சபைகள்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, அதாவது அவங்களாம் நல்லா பண்றாங்க, நீங்க நல்லா பண்ணலன்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணக்கூடாது, அவங்களெல்லாம் விட நீங்க நல்லா பண்றீங்கன்னு சொல்லி கம்பேர் பண்ணி சொல்லலாம்.
எடுத்துட்டு போ, அப்படியே அப்படியே போட்டு போ.
அதனாலதான் உங்களை ரொம்ப நிச்சயமாவே பாராட்டணும். குழந்தைங்களெல்லாம் வர வச்சு, யார் வராங்க யார் வராங்க, யாரும் வர்றது இல்லை. நீங்க சாப்பாடு போட்டாலும் யாரும் வரமாட்டாங்க, தொண்டு செய்யவும் யாரும் வரமாட்டாங்க, குழந்தைங்களும் வந்தா சும்மா இருக்காதுங்க, ஏன் இங்க வரீங்க அப்படின்னு தான் பேச்சு அடிபடும். அது எல்லாத்தையும் கடந்து எல்லாரையும் அன்பா வர வச்சு, ஒரு குழந்தைலாம் அந்த அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையை அந்த பாட்டெல்லாம் ரொம்ப சிறப்பா பாடினாங்க.
சென்னையாவா? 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 சேலம்.
ரொம்ப நல்லா பாடி எல்லாரையும் அழகா மகிழ்விச்சாங்க. குழந்தைங்களாம் அம்மா மெட்டு போட்டு பாடணுன்னா அதையும் ரொம்ப அழகா பாடினாங்க. இவ்வளோ பேரை ஒரு அன்பு தயவோட வர வச்சு, ஒரு பூஜைன்னா இவ்வளோ அருளாளர்களும் வந்து சேர்ந்து குழந்தைங்க எல்லாருக்கும் இது வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுல எங்கேயும் நடக்கிற மாதிரி தெரியல. குழந்தைங்களுக்குலாம் ஒரு யூனிஃபார்ம்லாம் அழகா எடுத்து கொடுத்து, அதுவும் சன்மார்க்க உடையை எடுத்து கொடுத்து, அவங்கள அலங்கரிச்சு, சபையும் அலங்கரிச்சு, இங்க வரவங்களையும் அலங்கரிச்சு. அதான் எப்பவுமே வந்து இறைவனை நம்ம ரொம்ப அழகுபடுத்திட்டோம்னு பாருங்களேன், நம்மளும் அழகா இருக்கலாம், நம்மள குழந்தைங்களையும் நம்மளை சார்ந்து வரவங்களும் ஒரு சிறப்பான அழகு பெறுவாங்கன்ற அழகுக்கு அழகு சேர்க்கிற அளவுக்கு இந்த சபை சிறப்பா இருக்கு. இந்த சபையும் ரொம்ப அழகா இருக்கு. இங்க வரவங்களும் அவங்களோட உடையிலிருந்து அவங்களோட பெருமானாரோட ஈடுபாடு, சன்மார்க்க செயல்பாடு எல்லாம் ரொம்ப நேர்த்தியா நிறைவா இருக்கு. இன்னொரு விஷயம், சபைக்குள்ள யாரும் வரக்கூடாது, சாப்பிட்றவங்க தானே, அவங்க வந்தா சும்மா இருக்க மாட்டாங்க இல்லாம எல்லாருக்கும் ரொம்ப அழகா டைனிங் டேபிள்லாம் போட்டு சேர்லாம் போட்டு அவங்கள ஜம்முன்னு நல்லா ஒரு கல்யாண விருந்துக்கு வந்தா எவ்வளோ சூப்பரா அவங்கள கவனிச்சு ஒரு அன்பு பாராட்டி ஒரு உணவு கொடுப்பாங்களோ, அப்படி ஒரு திருச்சபையா இது தர்மசாலையில எல்லாருக்கும் டேபிள் சேர் எல்லாமே இருக்கும். அது போல ரொம்ப சிறப்பான ஒரு தயவு சார்ந்த தர்மசாலையா இருக்கு. நாம எவ்வளோ பேருக்கு செய்கிறோன்றதை விட எப்படி செய்கிறோன்றது ரொம்ப முக்கியமா இருக்கு. அதை நல்லபடியா உணர்ந்து பெருமானார் சொன்ன அந்த தயவு அடிப்படையில எது செஞ்சாலும் அதை ரொம்ப நேர்த்தியா சிறப்பா ஸ்ரத்தையா செய்யணும்னு தான் நம்ம பெருமானார் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை இந்த திருச்சபையில வந்து ரொம்ப சிறப்பா எல்லாரும் ஒற்றுமையா அந்த தயவு சன்மார்க்கம்னாலே நம்ம விண்ணப்பம் படிக்கிறது மட்டும் பெரிய விஷயம் இல்லை. எப்பா அதாவது எங்க இருந்தாலும் சரி எவ்விதத்தும் எனக்கு வந்து நான் வந்து சன்மார்க்கத்திலேருந்து விலக மாட்டேன். எந்த நேரத்துலையும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் சரி, எந்த அனுபவத்திலையும் சரி, எந்த சூழ்நிலையிலையும் நான் இதுல இருந்து சன்மார்க்கத்திலேருந்து விலக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விண்ணப்பம் வாசிக்கிறோம். ஆனா நிறைய நேரம் சூழ்நிலையிலிருந்து மாறி சன்மார்க்கத்தை மறந்து வேற பாதையில பயணிக்கிற ஒரு அனுபவம் எல்லாருக்கும் உருவாயிடுது. ஆனா அந்த சுத்த சன்மார்க்கத்தை ரொம்ப சிறப்பா கடைபிடிச்சு, சுத்த சன்மார்க்கம்னா தயவு தான். எல்லா பெரியவங்களையும் அரவணைச்சு, எல்லா குழந்தைங்களையும் அரவணைச்சு, குழந்தைங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது உண்மையிலேயே சிறப்பான ஹைலைட்டு. எல்லாரும் பெரியவங்களுக்கு ஒரு டிஷர்ட் மாதிரி கொடுத்ததெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல வந்து சர்வீஸ் பண்ற பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் டிஷர்ட் யூனிஃபார்ம்லாம் கொடுத்து இதுதான் எங்களோட யூனிஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் வழி நடத்துவாங்க. ஆனா குழந்தைங்களையும் மதிச்சு அவங்களுக்குள்ளேயும் இறைவன் காரியப்படுறாருன்றத உணர்ந்து இது ரொம்ப முதல் முறையா நான் பார்க்கிற ஒரு சிறப்பான விஷயம். நம்ம பழையற்காட்டுல பள்ளி நடத்துறோம். இதை பார்த்த உடனே எனக்கே மனசுல ஆசையா இருக்கு, நம்ம ஸ்கூல் குழந்தைங்களுக்கும் இது மாதிரி யூனிஃபார்ம் கொடுக்கணும். அந்த குழந்தைங்களும் சுத்த சன்மார்க்க பள்ளியில படிக்கிற குழந்தைங்கன்னா அவங்க இந்த உடையில வரும் பொழுது இன்னும் சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு நல்ல பாடத்தை சொல்லி கொடுக்குற ஒரு நல்ல பாடசாலையா நம்ம எப்பவுமே வாழ்ந்து வழிகாட்டணும். நம்ம வள்ளலாரையும் சோகமா வச்சுக்கிட்டு, நம்ம இடத்தையும் சுத்தம் இல்லாம வச்சுக்கிட்டு, யாரும் வரலன்ட்டுன்னு சொல்லி நம்ம அதை ரொம்ப பரிதாபமான ஒரு விஷயத்தை காமிச்சு யாருன்னா கொடுத்தாதான் நான் செய்வேன்னு எதையோ எதிர்பார்த்துட்டு இல்லாம, ஐயா பிரம்மாண்டமானவர், ஐயாவை நேசிக்கும் பொழுது எனக்கு எல்லாமே கிடைச்சிரும், நான் எல்லாமே செய்வேன்ற ஒரு தன்னம்பிக்கையோட செயல்பட்டு வாழ்ந்து வழிகாட்டுகின்ற, தமிழ்நாட்டுக்கே வாழ்ந்து வழிகாட்டுகின்ற ஒரு சிறந்த சபையா இந்த சபை விளங்குதுன்றத மனமாற உணர்ந்து ஏதோ வாயில சொல்ல, நம்மளோட நாவி கமலத்திலிருந்து சொல்ற வார்த்தை, இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் சபைனா இருக்கணும், அன்பு செலுத்தணும். பெருமானார் விருப்பப்படுற ஒரு அருள் சபையா இது இருக்குன்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வள்ளல் பெருமானார் பரிபூரணமா காரியப்பட்டு இதுதான்ப்பா நான் விரும்பினேன், இந்த தயவு தான்ப்பா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களோட செயல்பாடு ரொம்ப சிறப்பா இருக்கு. குழந்தைங்களாம் ரொம்ப அழகா இன்னைக்கு இருக்கிற ஒரு 25 குழந்தைங்க இன்னும் 2500 குழந்தைங்களாம் செயல்படுற அளவுக்கு நீங்க சன்மார்க்கத்தை இன்னும் நல்லா பரிபூரணமா வளர்ந்து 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 பல்லாண்டு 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 பல கோடி நூறாண்டு இந்த சூரிய சந்திரன் இருக்கிற அளவுக்கு இந்த சபை சிறந்து விளங்கி எல்லாருக்கும் நல்ல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வள்ளல் பெருமானார் பரிபூரணமா காரியப்பட்டு இதுதான்ப்பா நான் விரும்பினேன், இந்த தயவு தான்ப்பா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு உங்களோட செயல்பாடு ரொம்ப சிறப்பா இருக்கு. குழந்தைங்களாம் ரொம்ப அழகா இன்னைக்கு இருக்கிற ஒரு 25 குழந்தைங்க இன்னும் 2500 குழந்தைங்களாம் செயல்படுற அளவுக்கு நீங்க சன்மார்க்கத்தை இன்னும் நல்லா பரிபூரணமா வளர்ந்து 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 பல்லாண்டு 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 பல கோடி நூறாண்டு இந்த சூரிய சந்திரன் இருக்கிற அளவுக்கு இந்த சபை சிறந்து விளங்கி எல்லாருக்கும் நல்ல உதாரணமா இருக்கணும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. அப்படியே இங்கே நின்று அப்படியே அம்மா வந்து இங்கே
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
இந்த சைடு நின்று அப்படியே போட்டோ.
இந்த வாரியங்காவல் சபைக்கும் சாந்தி அம்மாவுக்கும் சேர்ந்து நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தயவுசெய்து அது உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நிறைவேற்றலாம்னு நானும் உத்தரவிக்கிறேன். என்ன கோரிக்கைன்னா, இப்படி ஒரு சபையை நான் பார்த்ததே கிடையாது. சுத்த சன்மார்க்கத்தின் வள்ளல் பெருமான் வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் அப்படி ஒரு மகிழ்வான தருணத்தில் இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். அப்படி சந்தோஷப்பட்ட நேரத்தில் இந்த மாதத்துக்கு ஒரு நாள் அம்மாவும் வரணும். இந்த பிள்ளைங்களுக்கு என்னைக்கு ஓய்வோ, எத்தனை மணிக்கு ஓய்வோ, அந்த நேரத்தில் நம்ம சுத்த சன்மார்க்கத்தையும் சுத்த சன்மார்க்க பாடலையும் போற்றி வைத்தால் இந்த உலகம் போற்றும் அளவுக்கு வாரியங்காவல் ஒரு பிரகாசமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை, ஐயமில்லை. இது சத்தியம், சத்தியம். இதற்கு சான்றோர்கள் ஆவணம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கலகநிலை அறியாத காட்சியாகி கதியாகி மெய்ஞான கண்ணதாகி இலகு சிதாகாசமதாய் பரமாகாச இயல்பாகி இணையொன்றும் இல்லாதாகி அழகில் அறிவானந்தமாகி சச்சிதானந்தமயமாகி அமர்ந்த தேவே.
தம்பி எங்க வாடாங்க?
சச்சிதானந்தமயமாகி அமர்ந்த தேவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஆண்மநேய ஒருமைப்பாடுடைய அனைத்து பெரியோர்களையும் குழந்தைகளையும் தாய்மார்களையும் வணங்கி வரவேற்கின்றோம். நாம் சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் சிங்கபுரம் மாவட்டத்திலிருந்து ஐயா அம்மாவுடைய கருணையினாலும் தயவனாலும் அவங்க கூட நாம் இப்போ வந்திருக்கோம். அவங்க எப்பயாச்சும் கூப்பிட்டா வருவோம் நாம. என்னன்னா இப்போ வந்து எப்படி இந்த பிரபஞ்சத்திலேயே தோன்றக்கூடிய சத்தியங்களை உருவாக்கிய வள்ளல் பெருமான் போல் நம்முடைய தமிழகத்தில் தெய்வ தாயாக நிறைய சங்கங்களை எழுப்புவதற்காகவும் தொண்டு சக்திக்காகவும் மற்றவற்றை நிவர்த்தி செய்வதற்காகவும் அருட்பேராற்றல் கொண்ட அருட்தந்தை ஆண்டவர் அவர்களுக்கு இன்னும் ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து இன்னும் நிறைய செயல்களை அவர்கள் செய்ய வேண்டுமாய் பிரார்த்திக்கின்றோம், வாழ்த்துகின்றோம். அதேபோல் அலங்கரிக்கின்றோம் ஒரு திருச்சபையரிலே அமர்ந்து அருட்ஜோதி கொண்டு.
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் மகாமந்திரம் எல்லாம் செய் வல்ல தெய்வம் எங்கும் நிறை தெய்வம் என்னுயிரில் கலந்து எனக்கே இன்ப நல்கும் தெய்வம் நல்லார்க்கு நல்ல தெய்வம் நடுவான தெய்வம் நற்சபையில் நாடுகிற நடராஜ தெய்வம் கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பெருக்கும் தெய்வம் காரணமாம் தெய்வம் அருட்பூரணமாம் தெய்வம் செல்லாத வினைகளெல்லாம் செல்லுகின்ற தெய்வம் சிற்சபையில் விளைகின்ற தெய்வம் அதே தெய்வம் கூர்கொலையும் புலி பேசியும் உடையவர்கள் எல்லாம் உறவினைத்தார் அல்லார் அவர் புகழித்தார் அவருக்கு பயிர் கூறும் ஓர் பசி தவிர்த்தால் மாதிரமே புரிக பரிது மற்றை பண்புரையோள் நம்புவதே இங்கு நயபொருள் மைதவர் நடுவில் நடைபுரி மாநாடுமே நரசே மாலையும் பணிந்தருளி தங்கமே அணியார் கூடிய ஞான சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கண்ணுகளுக்கு காண்சாய் தீய கோவில் கட்டிடமும் தூக்கமே சத்சங்கத்தின் இருளில் துலங்கவும் சங்கத்தின் அடியே அங்கமே குளிர நின்றனை பாடி ஆடவும் இச்சை காண்கின்றாய்.
இதை பார்த்து சந்தேகம் பார்த்து இங்க இருக்கு, ரெண்டு இருக்கு, பாக்கியெல்லாம் அங்க இருக்கு.
ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவருட்பா பாடல்கள். உத்தர ஞான சித்தி மதுரத்தில் ஓங்கிய ஒளி பெரும் பதியை, உத்தர ஞான சிதம்பர ஒளியை உண்மையை ஒரு தனி உணர்வை, உத்தர ஞான நடம்புரிகின்ற ஒருவனை உலகெல்லாம் வாழ்த்தும் உத்தர ஞான சுத்த சன்மார்க்க ஓதியை கண்டு கொண்டேனே. உழவுக்கும் முதல் துறையும் என வளர்ந்து அவற்றையெல்லாம் கொண்டோவெயின் விழாவுக்கும் புராணமும் விருந்துக்கும் மருந்துக்கும் நெளிந்து மாண்டார் இழவுக்கும் இடர் கொடுங்கோல் இறைவரிக்கும் கொடுத்து இழப்பார் என்னென்னே. குற்றம் புரிதல் எனக்கியல்பே குணமாய்க் கொள்ளுதல் உனக்கியல்பே. சிற்றம்பலவாயினிச்சிறியேன் செப்பு முகமன் யானுளது தெற்றென்று அடியேன் சிந்தைதனை தெளிவித்து அச்சம் துயர் தீர்த்தேன். இற்றை பொழுதை அருஞ்சோதி ஈகத்தருணம் இதுவானே. வாழியென் ஆண்டவன் வாழியென் பொன்னருள் வாய்மையென்றும் வாழியென் புகழ் வாழி என் நாதன் மலர்பதங்கள் வாழி மெய்ச்சுத்த சன்மார்க்க பெருநெறி மாண்பு கொண்டு வாழி இவையரும் வானமும் மச்சமும் வாழியவே.
பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செய்வல்ல தெய்வம் எங்கும் ஒருவன் என் உயிரில் கலந்து எனக்கு இன்ப நல்கும் தெய்வம். நல்லார்க்கு நல்ல தெய்வம் நடுவான தெய்வம் நற்சபையில் ஆடுகிற நடராஜ தெய்வம் கல்லார்க்கு கற்றவர்க்கும் களி பெருக்கும் தெய்வம் காரணமாம் தெய்வம் அற்புதமான தெய்வம் செல்லாத நிலையெல்லாம் செல்கின்ற தெய்வம் சிற்சபையில் நிறைகின்ற தெய்வம் அதே தெய்வம். உயிர் கொள்ளை நூல் பேசி முதலியவர்கள் எல்லாம் உரைத்தார் அவர் பொருளைத்தார் அவருக்கு பரிபூர்ண பஸ்திவிட்டார் மாத்திரமே உரிக பருவம் மற்றும் பண்புகளால் நம்புவதே இங்கே. நயப்பூது சன்மார்க்கம் அவர் அடையாளமே இதுதான். நம் என்றனுக்கு நன்றாரும் இறையே நரகரு நிறைந்தவர் கூட பொதுவில் நலம் மாநாடு தென்னரசு என் மாலையும் மலர்ந்தருமே.
மந்திரம். அருட்ஜோதி தெய்வமெனை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாலும் மறைகள் எல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதந்த தெய்வம் உயர் நாதந்த தெய்வம், இருட்காடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், திருப்பாடல் உகந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், திருச்சபையில் வியம்புகின்ற தெய்வம் அதே தெய்வம், புண்படா உடம்பும் குறைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்றனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் மூடனே எனினும் உலகை நம்பினேன் எனது நண்பனே நலன்தான் பண்பனே உம்மையே நம்பினேன் கைவிடல் எனையே. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கு எல்லாம் நான் நன்கு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்று எந்தை நினது அருள் புகழ எம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவ மார்க்கம் திகழ்ந்து ஓங்க அருள் ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவேனே. வல்லார் உனை பாடல் பாட வாய் மணக்குதே. வஞ்சு பிரிந்து என்னை விட்டோடி தலை வணங்குதே. எல்லாது உனது புகழை கேட்க செவி நயங்குதே. எந்தாய் தயவை எந்தோறும் உளம் வியக்குதே.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வட்டவான் சுடரே வளர் ஒளி விளக்கே வயங்கு சிற்ஜோதியே அடியேன் இட்டமே இட்டத்து இயந்துளே கலந்து இன்பமே என் பெருவாழ்வே. கட்டமே தவிர்த்து இங்கு என்னை வாழ்வித்த கடவுளே கனக வஞ்சிடத்தை நட்டமே புரியும் பேரருளரசே நம்பினேன் கைவிடல் எனையே. சாகாத வரமனக்கே தந்ததனி தெய்வம் சன்மார்க்க சபையனையில் தனிக்க வைத்த தெய்வம் மாகாதலால் எனக்கு வாய்த்த ஒரு தெய்வம் மாதவர் ஆதியர் எல்லாம் வாழ்த்துகின்ற தெய்வம் ஏகாத நிலையதமை ஏற்றும் தெய்வம் எண்ணுதலும் என்னுளத்தே இனிக்கின்ற தெய்வம், தேகாதி உலகமெல்லாம் செயற்பணித்த தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம். வரும் உயிர் இரக்கம் பற்றிய உலக வழக்கில் என் மனம் சென்றதோறும் வெறுவி நின்னடிக்கே விண்ணப்பித்து இருந்தேன், விண்ணப்பம் செய்கின்றேன் இன்றும். உருவ என் உயிர்தான் உயிர் இரக்கம்தான் ஒன்றதே இரண்டில்லை இரக்கம். ஒருவில் என் உயிரும் ஒருவும் என் உள்ளத்து ஒருவனே நின்பதத்து ஆணை. நானா நான் தானா நானும் தானா தேனா நான் தெல்லமுதாய் தித்தித்து நிற்கின்றான். வானா நான் ஞானமணி ஒன்றில் ஆடுகின்றான். கோனா நான் என்னுள் குழாவுகின்ற கோமானே. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் குடிபுகும் அரசி, அன்பெனும் மலக்கி உட்படு பரம்பொருளே, அன்பெனும் கரந்த ஊரமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளி அருவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம்பர சிவமே. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க ஒரு நிலைத்து மகிழ்வோடு வாழ்வுற உவந்து நின்னருள் செய்வாய். இருநிலத்தவர் இன்புற திருவருள் இயல்படிவோடும் அன்றில் குருநிலைத்த சர்க்குரு எனும் இறைவனின் குரற்கடற்பதமே போற்றி. மண்ணுலகத்திலே உயிர்கள் தான் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிது எண்ணினும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். இன்னொரு எனக்கே நின்னருள் வளர்த்தான் இசைத்த போது இசைத்த போதெல்லாம் நன்னும் வருத்தம் தவிர்க்கும் நல்வரம் தான் நல்குதல் எனக்கு இச்சையின்றாய். கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து.
தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அண்ணனால் வேண்டுதல் கேட்டருள் வேண்டும். அழியாத தனி வடிவம் யானடைதல் வேண்டும். கண்ணார நினையமும் கண்ணுள் கருணையும் காணாத காட்சியெல்லாம் கண்டு பயந்திடும். கண்ணார நின்று பாடிடல் வேண்டும். கர்ணமுதல் தெரிந்து ஆடிடல் வேண்டும். நன்னெறி வீழ்ந்த திருவருள்தான் வேண்டும். மெய்மெய்யாக உயிர்மாக இருப்பது இயல்பனே. தனிப்பெரும் சிறிய பெரும் கைகள் நாட்டிகை பலவே நாட்டி படிந்த நாடு பற்றி முற்றும் துறவர் வடிவிலா மொழியே உயிர்களை. முனிவரோடும் கண்டே போர் கண்டே வந்து முழுவதும் நடத்துகின்றன. தனிப்பெரும் சிறிய பெரும் பெருங்கோயில் பண்டைய காலத்தில் பிறந்தேன்.
மகாமந்திரம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திரு அருட்பா பாடல்கள். உத்தரஞான சித்மாபுரத்தில் ஓங்கிய ஒரு பெரும் பதியை, உத்தரஞான சிதம்பர வழியை, உண்மையை, ஒரு தனி உணர்வை உத்தரஞான நடபுரிகின்றன. ஒருவனை உலகிலும் வாழ்த்தும் உத்தரஞான சுத்த சன்மார்க்கம் கண்டு கொண்டேன். உழவுக்குமே ஒரு பிடி சோறு உண்மழங்கில் இருபிடி சோறு
நூல் இருக்கா பாருங்க.
ஒரு பிடி சோறு அளிப்பதன்றி இருபிடி சோறு உண்மழங்கில் இங்கே உழவுக்கும் இழவுக்கும் புலால் உண்ணும் விருந்துக்கும் மருந்துக்கும் மெலிந்து மாண்டார் இழவுக்கும் இடர் கொடும்போல் இறைவிடரும் கொடுத்து இழப்பர் என்றெண்ணி.
நூல் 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 இருக்கா பாருங்க. அதை கட்டி விட்டுருவோம்.
வீடியோ பிடிக்கிறதா? தம்பி ஒழுங்கா இருமா, ஒழுங்கா இரு. அங்க பாரு, அண்ணா பாரு, அண்ணா பாரு, அண்ணாவை பாரு.